ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் எல்லா சமூகத்திலையும் நடந்திருக்கிற நேரத்தில் ஆனால் மற்ற சமூகத்தை பத்தி பேசாமல் ஒரு சமூகத்துக்கு குத்தத்தை சாற்று என்று சொன்னால் அதனால அது பின்னாலே வேறொரு அரசியல் காரணங்கள் இருக்கேனும் என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிற உண்மை காலத்துல இந்த அர்ஜுனா கௌரவ உறுப்பினர் அவர்கள் இதை எதிர்த்து கொண்டே பேசிக் கொண்டு வார்கள் நான் அவர்கள் நாங்களும் கேட்க விரும்புகிறோம் அப்படி என்றால் தேசவலாம் சட்டமும் தேவையில்லையா இந்த நாட்டில் நீங்கள் தேசவலா சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறீங்களா நீங்கள் தேசவலாம் சட்டத்தை இந்த நாட்டை இருந்து நீக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்றீங்களா ஒரு சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியா இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கிறது நான் நினைக்கிறேன் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் என்று நான் நினைக்கிறேன் பிரதி கதாநாயக அவர்களே இந்த விவாதத்தில் முக்கியமான சில காரணங்கள் நாங்கள் முன்வைக்க வேணும் என்னென்றால் இந்த நாட்டிலேயும் இந்த பாராளுமன்றத்திலையும் கடந்த காலத்தில் சிறு பிள்ளைகளுடைய விவாகங்களை பற்றி பல கருத்துக்கள் முன்வைத்திருக்கிறது நாங்கள் அண்மையிலே கன்றம் எங்களுடைய இப்போது பாராளுமன்றத்தை இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவரும் பாராளுமன்றத்துக்கு முந்தியும் அவர்களும் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார்கள் அதே போல் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கௌரவ அர்ஜுனா அவர்களும் இப்போ இரண்டு வாரத்துக்கு முன்னால் இந்த சிறு பிள்ளைகளுடைய விவாகர்களை பற்றி முஸ்லீம் சமூகத்தை நோக்கி முஸ்லீம் சமூகத்திற்கே குற்றச்சாட்டி முஸ்லீம் சமூகத்திலே தான் கூடுதலான சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடக்கிறது என்று பல கருத்துக்கள் அவர் முன்வைத்தார் அந்த கருத்துக்கள்லேயே அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்றும் சொன்னார் நான் என்னுடைய இப்போது என்னுடைய கையில் இருக்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சென்சஸ் அண்ட் ஸ்டட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் அவர்கள் முன்வைத்த கருத்து ஏனென்றால் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான் கடைசியாக இந்த சென்சர் டிபார்ட்மெண்ட்டால் இதை பற்றி அவர்கள் செய்த விசாரணை நடந்தது கடைசி வருடம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலிருந்து இன்னும் வர சென்சர் சென்ச டிபார்ட்மெண்ட் அவர்கள் இதை பற்றி புள்ளி விபரங்கள் செய்து இல்லை எனவே இதை நாங்கள் பார்த்தோம் என்றால் பதினேழு வயசுலேருந்து குறைந்த பிள்ளைகளுடைய விவாகங்களை நாங்கள் எடுத்தால் இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் அப்படி என்றால் சிங்கள மக்களுடைய தொகை வந்து பர்சன்டேஜ் படி எடுத்தால் நூற்றிக்கு அறுபத்தி ஒம்பது வீதம் சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் நடந்திருக்கிறது அப்படி என்றால் பதினேழு வயதுக்கு குறைய பிள்ளைகள் அது நாங்கள் தொகையை எடுத்தால் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பத்து அதே போல் இலங்கை தமிழர்களுடைய தொகையை எடுத்தால் நூற்றிக்கு பதிமூணு வீதம் அது வந்து மூவாயிரத்தி ஒம்பது நூற்றி இருபத்தி ஐந்து நடந்திருக்கிறது மலைய மக்களுடைய மலைய தமிழ் மக்களுடைய அவர்களுடைய இதை பார்த்தால் நூற்றிக்கு எட்டு வீதம் நடந்திருக்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு அதே போல் முஸ்லீம் சமூகத்துடைய பார்த்தால் நூற்றிக்கு பதினாலு விதம் நடந்திருக்கிறது நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது நாங்கள் பார்த்தோம் என்றால் அப்படி என்றால் இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் ஸ்டிஸ்டிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டால் கொடுத்த இந்த புள்ளி விபரத்தை பார்த்தால் இது எல்லா சமூகத்திலையும் நடந்திருக்கிறது இது பெரும்பான்மை சமூகத்திலே நடந்திருக்கிறது தமிழ் சமூகத்திலே நடந்திருக்கிறது முஸ்லீம் சமூகத்திலேயும் நடந்திருக்கிறது இது ஒரு பொது பிரச்சினை உண்டு அந்த பொது பிரச்சினையை பேசாமல் ஒரு சமூகத்துக்கு மற்றும் அதிலே குத்தத்தை முன்வைத்து பேசுகிறது என்றால் அது பின்னால வேறொரு தாக்கங்கள் திட்டங்கள் இருக்கேனும் ஏனென்றால் எங்களுடைய நாட்டிலே நடக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுடைய விவாகங்கள் எல்லா சமூகத்திலையும் நடந்திருக்கிற நேரத்தில் ஆனால் மற்ற சமூகத்தை பத்தி பேசாமல் ஒரு சமூகத்துக்கு குத்தத்தை சாற்று என்று சொன்னால் அதனால அது பின்னாலே வேறொரு அரசியல் காரணங்கள் இருக்கேனும் என்று ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது அதே தான் நான் அவருடைய அர்ஜுனா அவருடைய பேச்சிலே அவர் சொன்னார் இந்த நாட்டிலே ஒரு சட்டம் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் பல இனங்கள் வாழக்கூடிய ஒரு நாடு இந்த நாட்டிலே பல சட்டங்கள் இருக்கிறது முஸ்லிம் மக்களை நோக்கி முஸ்லீம்களுடைய தனியார் சட்டம் இருக்கிறது அதே போல கண்டிலே வாழக்கூடிய மக்களுக்கு உடலாட்ட விவா நீதி என்று சொல்வார்கள் அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது அதே போல தேசவலாம் சட்டம் இருக்கிறது அப்படி சட்டம் இந்த நாட்டிலே இருக்கிறது அப்படி சட்டம் தேவையாக இருக்கிறது என்னென்றால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய பல மக்கள் இருக்கிறார்கள் அந்த பல மக்களுடைய தேவைகள் இருக்கிறது அவர்களுடைய மத உரிமைகள் இருக்கிறது அதனால அவர்களுடைய அந்த அடையாளம் காண வேணும் அதனால அந்த சட்டங்கள் இருக்க வேணும் அந்த சட்டங்கள் யாரும் நிராகரிக்கிறது இல்லை இவ்வளவு காலமா எல்லாரும் அந்த சட்டங்களை ஏற்றுக்கொண்டது ஆனால் நாங்கள் கன்ற அண்மை காலத்துல இந்த அர்ஜுனா கௌரவ உறுப்பினர் அவர்கள் இதை எதிர்த்து கொண்டே பேசிக்கொண்டு வாரார்கள் நான் அவர்கள் கிட்ட நாங்களும் கேட்க விரும்புகிறோம் சட்டமும் தேவையில்லையா இந்த நாட்டில் நீங்கள் தேசவால சட்டத்துக்கும் எதிராக இருக்கிறீங்களா நீங்கள் தேசவலாம் சட்டத்தை இந்த நாட்டில் இருந்து நீக்க வேணும் என்று நீங்கள் சொல்றீங்களா அதனால அதுக்கு அவர்கள் பதில் கூற வேணும் அதனால இப்போது நாங்கள் பார்த்தோம் என்றால் அவர்கள் ஒரு ஓ சிறுபான்மை சமூகத்துக்கு சேர்ந்த ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பேசுறது மிக கவலைக்கூடிய ஒரு விஷயம் ஏனென்றால் இந்த நாட்டில் பாராளுமன்றத்தில் பல தமிழ் உறுப்பினர்கள் இருந்திருக்கிறார்கள் இப்போ உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் வடக்கை பிரதிநிதி பண்ணக்கூடிய உறுப்பினர்கள் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதி பண்ணக்கூடிய உறுப்பினர்கள் அப்ப அந்த உறுப்பினர்கள் எல்லாரும் அவர்கள் அவர் அவர்களுடைய பிரச்சனைகள் இந்த பாராளுமன்றத்திலே முன்வைக்கிறது யாரும் இன்னொரு இனத்துடைய உரிமைகளுக்கு பாதிக்கு வரக்கூடிய கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை இன்னொரு இனத்துக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கிறதும் இல்லை அதனால ஒரு சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதியாக இருந்து கொண்டு இன்னொரு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கிறது நான் நினைக்கிறேன் அவருக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் என்று நான் நினைக்கிறேன் அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பின மக்களுக்கு செய்கிற ஒரு அவமானம் அது ஏனென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது பல பிரச்சனைகள் அது இந்த நாட்டிலே சுதந்திரம் நாளில் இருந்து இன்று வர காட்டியும் எத்தனையோ அரசாங்கம் இருந்திருக்கிறது ஆனால் எல்லா அரசாங்கமும் பிரச்சனைகளுக்கு சரியான முறையிலே தீர்வு வழங்கில்லை அதனால தான் இந்த நாட்டில் ஒரு யுத்தமும் உருவாவினது நாங்கள் இந்த நாட்டில் முப்பத்தி ஐந்து வருடம் ஒரு யுத்தத்தை செய்து இப்போ யுத்தம் முடிவந்திருக்கிறது ஆனால் அந்த யுத்தத்தை உருவாக்கக்கூடிய காரணங்கள் ஆனால் இன்றும் எங்களுக்கு இன்னும் தீர்வு வழங்காம கூடிய வழங்க இல்லாத கூடிய நிலைமை தான் காணப்படுறது இப்போ யுத்தம் முடிவந்ததும் எங்களுக்கு தெரியும் பதினைந்து வருடமாக இருக்கிறது ஆனால் அந்த பதினொன்று வருடமாக இருந்தாலும் யுத்தத்தை உருவாக்கி உருவாவின காரணங்களை தீக்கிறதுக்கு எங்களுக்கு விளங்குறது இன்றும் ஒரு அரசாங்கம் இப்போதும் முன்வாழ்ந்து இல்லை அதனால தான் நான் சொல்லவாருது என்னென்றால் இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா இனங்களுடைய